இன்றைக்கி நடந்த சில பரபரப்பான விஷயங்கள் தான். இன்று காலை அதிகாலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா, விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய சொந்தமான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணியிருந்தாங்க. அந்த ரைடு வந்துட்டு பரபரப்பாக பார்க்கப்பட்டுச்சு. காரணம், இந்த ரைடு வந்து எதற்காக அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்துட்டு லார்டி மார்டின், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார், அவருக்கு சொந்தமான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சோதனை நடத்தினாங்க. அதில் 910 கோடி வந்துட்டு வருமானம், அதாவது முறைகேடாக ஈட்டியதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சொந்தமான ஒரு சொத்துக்கள்லாம் 410 கோடிக்கு வந்துட்டு முடக்கியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்துட்டு ரைடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வீடு இங்கே கோயம்புத்தூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், அந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சுமார் ஒரு 5 மணி நேரம் வந்துட்டு சோதனை நடத்தினாங்க. ஆனால் அதில் என்ன கிடைத்தது, என்ன ஆவணங்கள் சிக்கியது அப்படின்றது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியில் வரல. திமுகவினர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான ரைடில் சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெகத் ரட்சகன் அவர்களாக இருக்கட்டும், அவருடைய இடங்கள்ல தொடர்பான அந்த பிண வரையில் வந்துட்டு பணம் இருந்தது. இது போல் தொடர்ந்து வந்துட்டு சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு பார்க்கப்பட்டது எதுக்காகனா, ஒரு தேர்தல் நேரத்தில் ஸோ ஓகே அமலாக்கத்துறை வந்துட்டு மீண்டும் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு சோதனையை நடத்தியதில் கிடைத்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்துட்டு சோதனை நடத்தியதாக வந்துட்டு தகவல் வெளியிருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 2 நாட்களாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்துட்டு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் அரசு மருத்துவமனையில் தான். ஸோ மருத்துவர் பாலாஜி என்பவர் வந்துட்டு தாக்குதல் நடத்திய கத்தி குத்தெல்லாம் ஏற்பட்டு அவர் வந்துட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. ஸோ எதற்காக அவர் வந்துட்டு குத்தினார் அப்படின்ற அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா, அந்த இளைஞர் வந்துட்டு தனது அம்மாவுக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டார், முறையான வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை அப்படின்லாம், அதனால தான் நான் வந்துட்டு கத்தியால் குத்தினேன் அப்படின்ற மாதிரிலாம் குத்தி ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டுச்சு. மருத்துவர் வந்துட்டு இப்போது நலமாக இருக்கிறாரு, நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருந்து வந்திருக்கார், மேலும் சிகிச்சையில் தான் இருக்கிறார் அவர். ஸோ இப்போது இந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு மருத்துவர் மீதான தாக்குதல் வந்து நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனை வந்து இருந்துச்சு குற்றவாளிகளுக்கு. 5 ஆண்டு சிறைவாசம், வெளியில் வர முடியாத அளவுக்கு, ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு மருத்துவர்களை தாக்கினால் இது போல சட்டம் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சிருச்சு. இப்போது 16 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வந்துட்டு தாக்குதலுக்கு ஈடுபட்டிருக்காங்க. யார் இந்த மாதிரி இந்த மாதிரியான நபர்களால், தனிப்பட்ட மோட்டிவாக இருக்கலாம், இல்லை தனக்கு வந்துட்டு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை அப்படின்ற பல இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை வந்துட்டு பலர் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வழக்குன்னு பதிவுப்பட்டது பார்த்தீங்கன்னா 11 பேர் தான். மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள்லாம் எப்படி வந்துட்டு மிஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியின் அதிகார பலனை வச்சு தான் மிஸ் பண்ணியிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவரோட செல்வாக்கை பயன்படுத்தி வெளியில் போயிடுறது, இல்லை வந்துட்டு தலைமறைவாகிறது, இது போல் சம்பவங்கள் தான் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை கண்டித்து, சென்னையில் நடந்த சம்பவத்தை கண்டித்து தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், குறைந்தது 12 மணி நேரத்தில் வழக்கு வந்துட்டு பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லி, கடுமையான தண்டனை மீண்டும் வர வேண்டும் அப்படின்லாம் சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வந்துட்டு வலியுறுத்தியிருக்காங்க. பாதுகாப்புலாம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி வலியுறுத்தி இன்றைக்கி தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில், பல நகரங்களில், பல மாநகராட்சிகளில் உள்ள இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை ஊழியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் முதற்கொண்டு பெரும் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா, நோயாளிகள் வந்துட்டு மிகவும் சிரமப்பட்டு வருகிறதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் மருத்துவர்கள் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆசிரியர்கள் போராட்டம், பிறகு செவிலியர்கள் போராட்டம், முன்னதாக மின்சாரத்துறை ஊழியர்கள்லாம் போராட்டம், அந்த வருஷத்தில் போக்குவரத்து துறை போராட்டங்கள், இது போல் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இதில் இப்போ மருத்துவத்துறைன்னு வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்கூட்டியே தங்களது வாக்குறுதிகளை நாங்கள் இந்த துறையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாங்கள் பண்ணித்தர போகிறோம், இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி தருவோம் எங்கள் ஆட்சியில் வந்தா அப்படின்லாம் சொல்லி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது டைரெக்டாக களத்தில் இறங்கி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எங்கள் ஆட்சி நம்ம ஆட்சி வரட்டும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னவர் ஆசிரியர்களை இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் தான் வச்சுட்டு இருக்காரு. அவங்க வந்துட்டு கரெக்டாக சொன்னாங்க, நாங்கள் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் பரிசு தான் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு தரப்போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இவ்வளோ சூழ்நிலை வந்துட்டு தமிழகத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிரமப்பட்டு போராட்டத்தில் தான் ஈடுபட்டு வந்துருக்காங்க, தங்களது கோரிக்கையை வந்துட்டு நிறைவேற்றி தரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மருத்துவத்துறையும் இறங்கியிருக்கனால ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம், அனைத்து துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுமே தானே போராடுறாங்க. ஆசிரியர்கள் தொடங்கி மருத்துவர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், இப்படி எல்லாருமே தானே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க தங்களுக்கான கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படலைன்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 2026 எதிரொலிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிரொலிக்கும். இன்னும் இருக்கக்கூடிய ஓராண்டு தான் இருக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துட்டு சரியான பாடத்தை புகட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா பல மாவட்டங்களில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா தினமும் இந்த பாலியல் வன்கொடுமை, மது போதையினால் அடித்து கொலை, இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் காவல்துறையினர் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க ஏன் இவ்வளோ சிரமப்படுறாங்கன்றதான் தெரியல. இன்னைக்கு அந்த சென்னை மருத்துவமனையில் மருத்துவரை தாக்கி அந்த நபர் மீது என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில் கூட இன்னும் வெளியில் வரல. ஸோ இப்போ காவல்துறை வந்துட்டு என்ன வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு அப்படின்றது கூட ஒரு யோசனையில தான் இருக்காங்களா? எதன் காரணமாக ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் இல்லை யாருக்குமே? பின்னணியில் என்ன நடந்துச்சு, அந்த மருத்துவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஏன் வந்துட்டு அவர் மீது அந்த தாக்குதல் நடந்துச்சு அப்படின்றது எஃப்ஐஆர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்கு அம்மாவுக்கு சரியான சிகிச்சை அளிக்கலை, அதன் காரணமாக தான் நான் தாக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா பாசம் ஓகே, பிறகு வேற என்ன காரணம் இதில் பின்னணியில் இருக்கலாம், திடீர்னு ஏன் வந்து தாக்கிட்டு போயிருக்காரு அப்படின்றத வந்துட்டு விசாரிக்க வேண்டும். ஆனால் வந்துட்டு முதல்வர் அவர்களோ எதையும் கண்டுக்காமல், மருத்துவத்துறை மா சுப்பிரமணியன் அவர்களாக இருக்கட்டும், அவருக்கு மீது வந்துட்டு தொடர்ந்து விமர்சனம் வந்துகிட்டே இருக்குது. ஜாக்கிங் போகிறாரு, ஸோ ரொம்ப திமுக குடும்பத்திற்காக விசுவாசமாக இருக்காங்களோ இந்த அமைச்சர்கள் எல்லாருமே, தாங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா என்ன தெரில.
இதே போல் இவ்வளோ சம்பவம் நடந்தாலும் அந்த கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மௌனமான போக்கை தான் நீடித்து வந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்துட்டு ஒரு எதிர்குரல் கொடுக்கறதோ, தோழமை சுட்டுதலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதோ தமிழகத்தில் ஓகே எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு, சிறப்பான ஆட்சி தான் ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரில. இதுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சரியான பதிலடி கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசில் இன்றைக்கி நடந்த சில பரபரப்பான விஷயங்கள் தான். இன்று காலை அதிகாலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய சொந்தமான இடங்களில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணியிருந்தாங்க. அந்த ரைடு வந்துட்டு பரபரப்பாக பார்க்கப்பட்டுச்சு. காரணம், இந்த ரைடு வந்து எதற்காக அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்துட்டு லார்டி மார்டின், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார், அவருக்கு சொந்தமான இடங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சோதனை நடத்தினாங்க. அதில் 910 கோடி வந்துட்டு வருமானம், அதாவது முறைகேடாக ஈட்டியதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்தமான ஒரு சொத்துக்கள்லாம் 410 கோடிக்கு வந்துட்டு முடக்கியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்துட்டு ரைடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வீடு இங்கே கோயம்புத்தூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், அந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சுமார் ஒரு 5 மணி நேரம் வந்துட்டு சோதனை நடத்தினாங்க. ஆனால் அதில் என்ன கிடைத்தது, என்ன ஆவணங்கள் சிக்கியது அப்படின்றது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியில் வரல. திமுகவினர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான ரைடில் சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெகத் ரட்சகன் அவர்களாக இருக்கட்டும், அவருடைய இடங்கள்ல தொடர்பான அந்த பிண வரையில் வந்துட்டு பணம் இருந்தது. இது போல் தொடர்ந்து வந்துட்டு சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு பார்க்கப்பட்டது எதுக்காகனா, ஒரு தேர்தல் நேரத்தில் ஸோ ஓகே அமலாக்கத்துறை வந்துட்டு மீண்டும் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு சோதனை நடத்தியதில் கிடைத்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்துட்டு சோதனை நடத்தியதாக வந்துட்டு தகவல் வெளியிருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 2 நாட்களாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்துட்டு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் அரசு மருத்துவமனையில் தான். ஸோ மருத்துவர் பாலாஜி என்பவர் வந்துட்டு தாக்குதல் நடத்திய கத்தி குத்தெல்லாம் ஏற்பட்டு அவர் வந்துட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. ஸோ எதற்காக அவர் வந்துட்டு குத்தினார் அப்படின்ற அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா, அந்த இளைஞர் வந்துட்டு தனது அம்மாவுக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டார், முறையான வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை அப்படின்லாம், அதனால தான் நான் வந்துட்டு கத்தியால் குத்தினேன் அப்படின்ற மாதிரிலாம் குத்தி ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டுச்சு. மருத்துவர் வந்துட்டு இப்போது நலமாக இருக்கிறாரு, நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருந்து வந்திருக்கார், மேலும் சிகிச்சையில் தான் இருக்கிறார் அவர். ஸோ இப்போது இந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு மருத்துவர் மீதான தாக்குதல் வந்து நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனை வந்து இருந்துச்சு குற்றவாளிகளுக்கு. 5 ஆண்டு சிறைவாசம், வெளியில் வர முடியாத அளவுக்கு, ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு மருத்துவர்களை தாக்கினால் இது போல சட்டம் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சிருச்சு. இப்போது 16 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வந்துட்டு தாக்குதலுக்கு ஈடுபட்டிருக்காங்க. யார் இந்த மாதிரி இந்த மாதிரியான நபர்களால்.
தனிப்பட்ட மோட்டிவாக இருக்கலாம், இல்லை தனக்கு வந்துட்டு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை அப்படின்ற பல இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை வந்துட்டு பலர் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வழக்குன்னு பதிவுப்பட்டது பார்த்தீங்கன்னா 11 பேர் தான். மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள்லாம் எப்படி வந்துட்டு மிஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியின் அதிகார பலனை வச்சு தான் மிஸ் பண்ணியிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவரோட செல்வாக்கை பயன்படுத்தி வெளியில் போயிடுறது, இல்லை வந்துட்டு தலைமறைவாகிறது, இது போல் சம்பவங்கள் தான் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை கண்டித்து, சென்னையில் நடந்த சம்பவத்தை கண்டித்து தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், குறைந்தது 12 மணி நேரத்தில் வழக்கு வந்துட்டு பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையான தண்டனை மீண்டும் வர வேண்டும் அப்படின்லாம் சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வந்துட்டு வலியுறுத்தியிருக்காங்க. பாதுகாப்புலாம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வலியுறுத்தி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில், பல நகரங்களில், பல மாநகராட்சிகளில் உள்ள இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை ஊழியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் முதற்கொண்டு பெரும் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா நோயாளிகள் வந்துட்டு மிகவும் சிரமப்பட்டு வருகிறதுன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் மருத்துவர்கள் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆசிரியர்கள் போராட்டம், பிறகு செவிலியர்கள் போராட்டம், முன்னதாக மின்சாரத்துறை ஊழியர்கள்லாம் போராட்டம், அந்த வருஷத்தில் போக்குவரத்து துறை போராட்டங்கள், இது போல் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இதில் இப்போ மருத்துவத்துறைன்னு வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்கூட்டியே தங்களது வாக்குறுதிகளை நாங்கள் இந்த துறையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாங்கள் பண்ணி தர போகிறோம், இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி தருவோம் எங்கள் ஆட்சியில் வந்தா அப்படின்லாம் சொல்லி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது டைரெக்டாக களத்தில் இறங்கி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எங்கள் ஆட்சி நம்ம ஆட்சி வரட்டும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னவர் ஆசிரியர்களை இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் தான் வச்சுட்டு இருக்காரு. அவங்க வந்துட்டு கரெக்டாக சொன்னாங்க, நாங்கள் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் பரிசு தான் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு தரப்போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இவ்வளோ சூழ்நிலை வந்துட்டு தமிழகத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிரமப்பட்டு போராட்டத்தில் தான் ஈடுபட்டு வந்துருக்காங்க, தங்களது கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மருத்துவத்துறையும் இறங்கியிருக்கனால ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம், அனைத்து துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுமே தானே போராடுறாங்க. ஆசிரியர்கள் தொடங்கி மருத்துவர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், இப்படி எல்லாருமே தானே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க தங்களுக்கான கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படலைன்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 2026 எதிரொலிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிரொலிக்கும். இன்னும் இருக்கக்கூடிய ஓராண்டு தான் இருக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துட்டு சரியான பாடத்தை புகுட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா பல மாவட்டங்களில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா தினமும் இந்த பாலியல் வன்கொடுமை, மது போதையினால் அடித்து கொலை, இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் காவல்துறையினர் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க ஏன் இவ்வளோ சிரமப்படுறாங்கன்றதான் தெரியல. இன்னைக்கு அந்த சென்னை மருத்துவமனையில் மருத்துவரை தாக்கி அந்த நபர் மீது என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில் கூட இன்னும் வெளியில் வரல. ஸோ இப்போ காவல்துறை வந்துட்டு என்ன வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு அப்படின்றது கூட ஒரு யோசனையில தான் இருக்காங்களா? எதன் காரணமாக ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் இல்லை யாருக்குமே? பின்னணியில் என்ன நடந்துச்சு, அந்த மருத்துவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஏன் வந்துட்டு அவர் மீது அந்த தாக்குதல் நடந்துச்சு அப்படின்றது எஃப்ஐஆர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்கு அம்மாவுக்கு சரியான சிகிச்சை அளிக்கலை, அதன் காரணமாக தான் நான் தாக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா பாசம் ஓகே, பிறகு வேற என்ன காரணம் இதில் பின்னணியில் இருக்கலாம், திடீர்னு ஏன் வந்து தாக்கிட்டு போயிருக்காரு அப்படின்றத வந்துட்டு விசாரிக்க வேண்டும். ஆனால் வந்துட்டு முதல்வர் அவர்களோ எதையும் கண்டுக்காமல் மருத்துவத்துறை மா. சுப்பிரமணியன் அவர்களாக இருக்கட்டும், அவருக்கு மீது வந்துட்டு தொடர்ந்து விமர்சனம் வந்துகிட்டே இருக்குது. ஜாக்கிங் போகிறாரு. ஸோ ரொம்ப திமுக குடும்பத்திற்காக விசுவாசமாக இருக்காங்களோ இந்த அமைச்சர்கள் எல்லாருமே, தாங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களோ என்ன தெரில. இதே போல் இவ்வளோ சம்பவம் நடந்தாலும் அந்த கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மௌனமான போக்கை தான் நீடித்து வந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்துட்டு ஒரு எதிர்குரல் கொடுக்கறதோ தோழமை சுட்டுதலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதோ தமிழகத்தில் ஓகே எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு, சிறப்பான ஆட்சி தான் ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்களா எனக்கு தெரில. இதுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சரியான பதிலடி கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசில் இன்றைக்கி நடந்த சில பரபரப்பான விஷயங்கள் தான். இன்று காலை அதிகாலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய சொந்தமான இடங்களில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணியிருந்தாங்க. அந்த ரைடு வந்துட்டு பரபரப்பாக பார்க்கப்பட்டுச்சு. காரணம், இந்த ரைடு வந்து எதற்காக அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்துட்டு லார்டி மார்டின், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார், அவருக்கு சொந்தமான இடங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சோதனை நடத்தினாங்க. அதில் 910 கோடி வந்துட்டு வருமானம், அதாவது முறைகேடாக ஈட்டியதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்தமான ஒரு சொத்துக்கள்லாம் 410 கோடிக்கு வந்துட்டு முடக்கியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்துட்டு ரைடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வீடு இங்கே கோயம்புத்தூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், அந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சுமார் ஒரு 5 மணி நேரம் வந்துட்டு சோதனை நடத்தினாங்க. ஆனால் அதில் என்ன கிடைத்தது, என்ன ஆவணங்கள் சிக்கியது அப்படின்றது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியில் வரல. திமுகவினர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான ரைடில் சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெகத் ரட்சகன் அவர்களாக இருக்கட்டும், அவருடைய இடங்கள்ல தொடர்பான அந்த பிண வரையில் வந்துட்டு பணம் இருந்தது. இது போல் தொடர்ந்து வந்துட்டு சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு பார்க்கப்பட்டது எதுக்காகனா, ஒரு தேர்தல் நேரத்தில் ஸோ ஓகே அமலாக்கத்துறை வந்துட்டு மீண்டும் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு சோதனையை நடத்தியதில் கிடைத்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்துட்டு சோதனை நடத்தியதாக வந்துட்டு தகவல் வெளியிருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 2 நாட்களாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்துட்டு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் அரசு மருத்துவமனையில் தான். ஸோ மருத்துவர் பாலாஜி என்பவர் வந்துட்டு தாக்குதல் நடத்திய கத்தி குத்தெல்லாம் ஏற்பட்டு அவர் வந்துட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. ஸோ எதற்காக அவர் வந்துட்டு குத்தினார் அப்படின்ற அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர் வந்துட்டு தனது அம்மாவுக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டார், முறையான வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை அப்படின்லாம், அதனால தான் நான் வந்துட்டு கத்தியால் குத்தினேன் அப்படின்ற மாதிரிலாம் குத்தி ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டுச்சு. மருத்துவர் வந்துட்டு இப்போது நலமாக இருக்கிறாரு, நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருந்து வந்திருக்கார், மேலும் சிகிச்சையில் தான் இருக்கிறார் அவர். ஸோ இப்போது இந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு மருத்துவர் மீதான தாக்குதல் வந்து நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனை வந்து இருந்துச்சு குற்றவாளிகளுக்கு. 5 ஆண்டு சிறைவாசம், வெளியில் வர முடியாத அளவுக்கு, ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு மருத்துவர்களை தாக்கினால் இது போல சட்டம் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சிருச்சு. இப்போது 16 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர் வந்துட்டு தாக்குதலுக்கு ஈடுபட்டிருக்காங்க. யார் இந்த மாதிரி இந்த மாதிரியான நபர்களால்.
தனிப்பட்ட மோட்டிவாக இருக்கலாம், இல்லை தனக்கு வந்துட்டு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை அப்படின்ற பல இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை வந்துட்டு பலர் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வழக்குன்னு பதிவுப்பட்டது பார்த்தீங்கன்னா 11 பேர் தான். மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள்லாம் எப்படி வந்துட்டு மிஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியின் அதிகார பலனை வச்சு தான் மிஸ் பண்ணியிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவரோட செல்வாக்கை பயன்படுத்தி வெளியில் போயிடுறது, இல்லை வந்துட்டு தலைமறைவாகிறது, இது போல் சம்பவங்கள் தான் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை கண்டித்து, சென்னையில் நடந்த சம்பவத்தை கண்டித்து தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், குறைந்தது 12 மணி நேரத்தில் வழக்கு வந்துட்டு பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையான தண்டனை மீண்டும் வர வேண்டும் அப்படின்லாம் சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வந்துட்டு வலியுறுத்தியிருக்காங்க. பாதுகாப்புலாம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வலியுறுத்தி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில், பல நகரங்களில், பல மாநகராட்சிகளில் உள்ள இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை ஊழியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் முதற்கொண்டு பெரும் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா நோயாளிகள் வந்துட்டு மிகவும் சிரமப்பட்டு வருகிறதுன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் மருத்துவர்கள் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆசிரியர்கள் போராட்டம், பிறகு செவிலியர்கள் போராட்டம், முன்னதாக மின்சாரத்துறை ஊழியர்கள்லாம் போராட்டம், அந்த வருஷத்தில் போக்குவரத்து துறை போராட்டங்கள், இது போல் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இதில் இப்போ மருத்துவத்துறைன்னு வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்கூட்டியே தங்களது வாக்குறுதிகளை நாங்கள் இந்த துறையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாங்கள் பண்ணித்தர போகிறோம், இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவோம் எங்கள் ஆட்சியில் வந்தா அப்படின்லாம் சொல்லி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது டைரெக்டாக களத்தில் இறங்கி ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்கள் ஆட்சி நம்ம ஆட்சி வரட்டும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னவர் ஆசிரியர்களை இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் தான் வச்சுட்டு இருக்காரு. அவங்க வந்துட்டு கரெக்டாக சொன்னாங்க, நாங்கள் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் பரிசு தான் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு தரப்போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இவ்வளோ சூழ்நிலை வந்துட்டு தமிழகத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிரமப்பட்டு போராட்டத்தில் தான் ஈடுபட்டு வந்துருக்காங்க, தங்களது கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மருத்துவத்துறையும் இறங்கியிருக்கனால ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம், அனைத்து துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுமே தானே போராடுறாங்க. ஆசிரியர்கள் தொடங்கி மருத்துவர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், இப்படி எல்லாருமே தானே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க தங்களுக்கான கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படலைன்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 2026 எதிரொலிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிரொலிக்கும். இன்னும் இருக்கக்கூடிய ஓராண்டு தான் இருக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துட்டு சரியான பாடத்தை புகட்டுவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா பல மாவட்டங்களில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா தினமும் இந்த பாலியல் வன்கொடுமை, மது போதையினால் அடித்து கொலை, இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் காவல்துறையினர் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க ஏன் இவ்வளோ சிரமப்படுறாங்கன்றதான் தெரியல. இன்னைக்கு அந்த சென்னை மருத்துவமனையில் மருத்துவரை தாக்கி அந்த நபர் மீது என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில் கூட இன்னும் வெளியில் வரல. ஸோ இப்போ காவல்துறை வந்துட்டு என்ன வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு அப்படின்றத கூட ஒரு யோசனையில தான் இருக்காங்களா? எதன் காரணமாக ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் இல்லை யாருக்குமே? பின்னணியில் என்ன நடந்துச்சு, அந்த மருத்துவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஏன் வந்துட்டு அவர் மீது அந்த தாக்குதல் நடந்துச்சு அப்படின்றது எஃப்ஐஆர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்கு அம்மாவுக்கு சரியான சிகிச்சை அளிக்கலை, அதன் காரணமாக தான் நான் தாக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா பாசம் ஓகே, பிறகு வேற என்ன காரணம் இதில் பின்னணியில் இருக்கலாம், திடீர்னு ஏன் வந்து தாக்கிட்டு போயிருக்காரு அப்படின்றத வந்துட்டு விசாரிக்க வேண்டும். ஆனால் வந்துட்டு முதல்வர் அவர்களோ எதையும் கண்டுக்காமல் மருத்துவத்துறை மா. சுப்பிரமணியன் அவர்களாக இருக்கட்டும், அவருக்கு மீது வந்துட்டு தொடர்ந்து விமர்சனம் வந்துகிட்டே இருக்குது. ஜாக்கிங் போகிறாரு. ஸோ ரொம்ப திமுக குடும்பத்திற்காக விசுவாசமாக இருக்காங்களோ இந்த அமைச்சர்கள் எல்லாருமே, தாங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா என்ன தெரில. இதே போல் இவ்வளோ சம்பவம் நடந்தாலும் அந்த கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மௌனமான போக்கை தான் நீடித்து வந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்துட்டு ஒரு எதிர்குரல் கொடுக்கறதோ தோழமை சுட்டுதலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதோ தமிழகத்தில் ஓகே எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு, சிறப்பான ஆட்சி தான் ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்களா எனக்கு தெரில. இதுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சரியான பதிலடி கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசில் இன்றைக்கி நடந்த சில பரபரப்பான விஷயங்கள் தான். இன்று காலை அதிகாலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய சொந்தமான இடங்களில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணியிருந்தாங்க. அந்த ரைடு வந்துட்டு பரபரப்பாக பார்க்கப்பட்டுச்சு. காரணம், இந்த ரைடு வந்து எதற்காக அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்துட்டு லார்டி மார்டின், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார், அவருக்கு சொந்தமான இடங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சோதனை நடத்தினாங்க. அதில் 910 கோடி வந்துட்டு வருமானம் அதாவது முறைகேடாக ஈட்டியதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்தமான ஒரு சொத்துக்கள்லாம் 410 கோடிக்கு வந்துட்டு முடக்கியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்துட்டு ரைடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வீடு இங்கே கோயம்புத்தூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், அந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சுமார் ஒரு 5 மணி நேரம் வந்துட்டு சோதனை நடத்தினாங்க. ஆனால் அதில் என்ன கிடைத்தது, என்ன ஆவணங்கள் சிக்கியது அப்படின்றது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியில் வரல. திமுகவினர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான ரைடில் சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெகத் ரட்சகன் அவர்களாக இருக்கட்டும், அவருடைய இடங்கள்ல தொடர்பான அந்த பிண வரையில் வந்துட்டு பணம் இருந்தது. இது போல் தொடர்ந்து வந்துட்டு சிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு பார்க்கப்பட்டது எதுக்காகனா, ஒரு தேர்தல் நேரத்தில் ஸோ ஓகே அமலாக்கத்துறை வந்துட்டு மீண்டும் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு சோதனை நடத்தியதில் கிடைத்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்துட்டு சோதனை நடத்தியதாக வந்துட்டு தகவல் இருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 2 நாட்களாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்துட்டு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் அரசு மருத்துவமனையில் தான். ஸோ மருத்துவர் பாலாஜி என்பவர் வந்துட்டு தாக்குதல் நடத்திய கத்தி குத்தெல்லாம் ஏற்பட்டு அவர் வந்துட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. ஸோ எதற்காக அவர் வந்துட்டு குத்தினார் அப்படின்ற அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர் வந்துட்டு தனது அம்மாவுக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டார், முறையான வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை அப்படின்லாம், அதனால தான் நான் வந்துட்டு கத்தியால் குத்தினேன் அப்படின்ற மாதிரிலாம் குத்தி ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டுச்சு. மருத்துவர் வந்துட்டு இப்போது நலமாக இருக்கிறாரு, நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருந்து வந்திருக்கார், மேலும் சிகிச்சையில் தான் இருக்கிறார் அவர். ஸோ இப்போது இந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு மருத்துவர் மீதான தாக்குதல் வந்து நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனை வந்து இருந்துச்சு குற்றவாளிகளுக்கு. 5 ஆண்டு சிறைவாசம், வெளியில் வர முடியாத அளவுக்கு, ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு மருத்துவர்களை தாக்கினால் இது போல சட்டம் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சிருச்சு. இப்போது 16 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வந்துட்டு தாக்குதலுக்கு ஈடுபட்டிருக்காங்க. யார் இந்த மாதிரி இந்த மாதிரியான நபர்களால்.
தனிப்பட்ட மோட்டிவாக இருக்கலாம், இல்லை தனக்கு வந்துட்டு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை அப்படின்ற பல இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை வந்துட்டு பலர் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வழக்குன்னு பதிவுப்பட்டது பார்த்தீங்கன்னா 11 பேர் தான். மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள்லாம் எப்படி வந்துட்டு மிஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியின் அதிகார பலனை வச்சு தான் மிஸ் பண்ணியிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவரோட செல்வாக்கை பயன்படுத்தி வெளியில் போயிடுறது, இல்லை வந்துட்டு தலைமறைவாகிறது, இது போல் சம்பவங்கள் தான் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ மருத்துவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை கண்டித்து, சென்னையில் நடந்த சம்பவத்தை கண்டித்து தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், குறைந்தது 12 மணி நேரத்தில் வழக்கு வந்துட்டு பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லி, கடுமையான தண்டனை மீண்டும் வர வேண்டும் அப்படின்லாம் சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வந்துட்டு வலியுறுத்தியிருக்காங்க. பாதுகாப்புலாம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வலியுறுத்தி இன்றைக்கி தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில், பல நகரங்களில், பல மாநகராட்சிகளில் உள்ள இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை ஊழியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் முதற்கொண்டு பெரும் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா நோயாளிகள் வந்துட்டு மிகவும் சிரமப்பட்டு வருகிறதுன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் மருத்துவர்கள் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆசிரியர்கள் போராட்டம், பிறகு செவிலியர்கள் போராட்டம், முன்னதாக மின்சாரத்துறை ஊழியர்கள்லாம் போராட்டம், அந்த வருஷத்தில் போக்குவரத்து துறை போராட்டங்கள், இது போல் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இதில் இப்போ மருத்துவத்துறைன்னு வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்கூட்டியே தங்களது வாக்குறுதிகளை நாங்கள் இந்த துறையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாங்கள் பண்ணித்தர போகிறோம், இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி தருவோம் எங்கள் ஆட்சியில் வந்தா அப்படின்லாம் சொல்லி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது டைரெக்டாக களத்தில் இறங்கி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு எங்கள் ஆட்சி நம்ம ஆட்சி வரட்டும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னவர் ஆசிரியர்களை இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் தான் வச்சுட்டு இருக்காரு. அவங்க வந்துட்டு கரெக்டாக சொன்னாங்க, நாங்கள் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் பரிசு தான் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு தரப்போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இவ்வளோ சூழ்நிலை வந்துட்டு தமிழகத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிரமப்பட்டு போராட்டத்தில் தான் ஈடுபட்டு வந்துருக்காங்க, தங்களது கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மருத்துவத்துறையும் இறங்கியிருக்கனால ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம், அனைத்து துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களுமே தானே போராடுறாங்க. ஆசிரியர்கள் தொடங்கி மருத்துவர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், இப்படி எல்லாருமே தானே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க தங்களுக்கான கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படலைன்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 2026 எதிரொலிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிரொலிக்கும். இன்னும் இருக்கக்கூடிய ஓராண்டு தான் இருக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துட்டு சரியான பாடத்தை புகட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா பல மாவட்டங்களில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா தினமும் இந்த பாலியல் வன்கொடுமை, மது போதையினால் அடித்து கொலை, இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் காவல்துறையினர் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க ஏன் இவ்வளோ சிரமப்படுறாங்கன்றதான் தெரியல. இன்னைக்கு அந்த சென்னை மருத்துவமனையில் மருத்துவரை தாக்கி அந்த நபர் மீது என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில் கூட இன்னும் வெளியில் வரல. ஸோ இப்போ காவல்துறை வந்துட்டு என்ன வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு அப்படின்றது கூட ஒரு யோசனையில தான் இருக்காங்களா? எதன் காரணமாக ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் இல்லை யாருக்குமே? பின்னணியில் என்ன நடந்துச்சு, அந்த மருத்துவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஏன் வந்துட்டு அவர் மீது அந்த தாக்குதல் நடந்துச்சு அப்படின்றது எஃப்ஐஆர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்கு அம்மாவுக்கு சரியான சிகிச்சை அளிக்கலை, அதன் காரணமாக தான் நான் தாக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா பாசம் ஓகே, பிறகு வேற என்ன காரணம் இதில் பின்னணியில் இருக்கலாம், திடீர்னு ஏன் வந்து தாக்கிட்டு போயிருக்காரு அப்படின்றத வந்துட்டு விசாரிக்க வேண்டும். ஆனால் வந்துட்டு முதல்வர் அவர்களோ எதையும் கண்டுக்காமல் மருத்துவத்துறை மா. சுப்பிரமணியன் அவர்களாக இருக்கட்டும், அவருக்கு மீது வந்துட்டு தொடர்ந்து விமர்சனம் வந்துகிட்டே இருக்குது. ஜாக்கிங் போகிறாரு. ஸோ ரொம்ப திமுக குடும்பத்திற்காக விசுவாசமாக இருக்காங்களோ இந்த அமைச்சர்கள் எல்லாருமே, தாங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா என்ன தெரில. இதே போல் இவ்வளோ சம்பவம் நடந்தாலும் அந்த கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மௌனமான போக்கை தான் நீடித்து வந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்துட்டு ஒரு எதிர்குரல் கொடுக்கறதோ தோழமை சுட்டுதலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏதோ தமிழகத்தில் ஓகே எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு, சிறப்பான ஆட்சி தான் ஸ்டாலின் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்களா எனக்கு தெரில. இதுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சரியான